Hi friends, Sunday special வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் இன்னைக்கு சமைக்க போகிறேன். புலாவ் சமைக்க போகிறேன். வாங்க எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம், ஒரு தக்காளி, புதினா கொத்தமல்லி, கீறி வச்ச மிளகா, நெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு முதல்ல ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, ஒரு பிரியாணி இலை எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்துருக்கோம். அடுப்பு பற்ற வச்சு குக்கரை சூடு பண்ணிக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறம் நெய் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பட்டை கிராம்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கலாம். நல்லா பட்டை கிராம்பு வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். நல்லா லைட்டாக வதங்கினாலே போதும். அடுத்தது வெங்காயத்தை சேர்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பாக சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் புலாவ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங் நீங்களே பாருங்கள் எவ்வளோ ப்ரௌனாக வதங்கியிருக்குன்ட்டு. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்கலாம். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு கீறி வச்ச மிளகாவும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்குறதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தால் பாஸ்மதி அரிசி ஒரு கிண்ணம் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துருக்கேன்.
இதை எடுத்து சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் வந்து அரிசி பத்து நிமிஷம் ஊறினாலே போதும், இல்லைன்னா அரிசி குழஞ்சி போயிடும். அரிசியை போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கலாம். இதை பொறுமையாக ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ இது செஞ்சு பார்த்தா உங்களுக்கு ருசி சூப்பராக இருந்துச்சுன்னா கமெண்டில் போய் ப்ளூ கலர் ஆர்ட் கொடு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் அரிசிக்கு ரெண்டு கிண்ணம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து குக்கரை மூடிட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசிலாம் போயிடுச்சு. விசில் போனதுக்கப்புறம் குக்கரை திறந்திங்கன்னா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களா. சூப்பராக இருக்குது பாருங்களா. அதுக்குள்ளே என் தங்கச்சி எடுத்து சாப்பிட்றா பாருங்க. சூப்பராக இருக்கா.